யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக துணை செயலாளரும், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் பென்னலூர் பகுதி ஒன்றிய குழு உறுப்பினரும், முன்னாள் மாவட்ட கவுன்சிலருமான வழக்கறிஞர் போந்தூர் எஸ்.செந்தில்ராஜன் அவர்கள் ஏற்பாட்டில் பெண்கள் மற்றும் தாய்மார்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மகளிர் மாநாடு போன்று வல்லக்கோட்டையில் உள்ள பிரம்மசக்தி திருமண மண்டபத்தில் பல்வேறு கலை நிகழ்ச்சியுடன் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும், முன்னாள் அமைச்சருமான வி.சோமசுந்தரம் அவர்கள் தலைமையேற்று சிறப்புரை நிகழ்த்திய இந்நிகழ்ச்சியில் அதிமுக மாநில மகளிர் அணி செயலாளரும், முன்னாள் அமைச்சருமான ப. வளர்மதி அவர்களும், அதிமுக கழக செய்தி தொடர்பாளரும், காஞ்சிபுரம் மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளரும், முன்னாள் அமைச்சருமான எஸ்.எஸ்.வைகைச்செல்வன் அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பெண்கள் மற்றும் தாய்மார்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் அதிமுக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளரும், தூத்துக்குடி மாவட்ட அதிமுக பூத் கமிட்டி பொறுப்பாளரும், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினருமான காஞ்சி பன்னீர்செல்வம் அவர்களும், குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் கே. பழனி அவர்களும், மாநில இளைஞரணி இணை செயலாளரும், ஒன்றிய குழு உறுப்பினருமான எஸ்.எஸ்.ஆர். சத்யா அவர்களும், மாவட்ட கழக அவைத்தலைவரும், உத்திரமேரூர் ஒன்றியம் புன்னவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவருமான ஆர். கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், மாவட்ட கழக இணை செயலாளர் ரேவ தாட்சாயணி எஸ்.எம். சுந்தரராஜன் அவர்களும், மாவட்ட கழக பொருளாளர் அப்பு என்கிற வி. வள்ளிநாயகம் அவர்களும், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பூக்கடை ஆர்.டி. சேகர் அவர்களும், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram அவர்களும், மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் VR Manivannan அவர்களும், மாவட்ட மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார் அவர்களும் உள்ளிட்ட பலர் பங்கேற்ற இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும், எறையூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான எறையூர் EB Munusamy அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான சிங்கிலிபாடி எஸ். ராமச்சந்திரன் அவர்களும், மாநில இளைஞரணி துணை செயலாளரும், இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவரும், சென்னை புறநகர் மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளரும், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு முன்னாள் துணைத் தலைவருமான இருங்காட்டுக்கோட்டை எஸ். சிவகுமார் அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் நகர கழக செயலாளர் போந்தூர் ஏ. மோகன் அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய இளைஞர் பாசறை செயலாளரும், வல்லக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவருமான வல்லக்கோட்டை டி. தியாகராஜன் அவர்களும் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அம்மா பேரவை துணைத் தலைவரும், காற்றம்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான காற்றம்பாக்கம் ஏ. மோகன் அவர்களும், மாவட்ட அம்மா பேரவை துணைத் தலைவர் கெருகம்பாக்கம் எஸ். சுரேஷ் பாபு அவர்களும், மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளர் PPG Prasitha Kumaran அவர்களும், மாவட்ட மாணவரணி துணைத் தலைவரும், மேவலூர் குப்பம் ஊராட்சி மன்ற தலைவருமான மேவலூர் குப்பம் SR Rajesh அவர்களும், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் போந்தூர் இளவரசு அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய கழக துணை செயலாளரும், மாம்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான புனிதா வேம்புலி அவர்களும், போந்தூர் ஒன்றிய குழு உறுப்பினர் சேட்டு அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய கழக பொருளாளர் PV Thirumal அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பி. சந்திரன் அவர்களும், மாத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய மாணவரணி செயலாளர் மேவலூர் ஜி. முருகன் அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய கழக இணை செயலாளரும், காற்றம்பாக்கம் பகுதி ஒன்றிய குழு உறுப்பினருமான சத்யா பூபாலன் அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளரும், கீவளூர் ஊராட்சி கிளைக்கழக செயலாளருமான கீவளூர் MG Govindan அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் பேரிஞ்சம்பாக்கம் கே. பாண்டி அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் நகர அம்மா பேரவை செயலாளர் பூதேரி டி. புஷ்பராஜ் அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் நகர விவசாய பிரிவு துணைத் தலைவர் எஸ்.எஸ். குமார் அவர்களும், மாங்காடு நகர செயலாளரும் நகர மன்ற உறுப்பினருமான MP பரத்ராஜ் அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் மூத்த உறுப்பினர் சுப்ராயன் செட்டியார் அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் நகர 10வது வார்டு வட்டக்கழக செயலாளர் பி ரமேஷ் அவர்களும், 10வது வார்டு வட்டக்கழக அவைத்தலைவர் எம்ஜி ரமேஷ் அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் நகர 5வது வார்டு வட்டக்கழக செயலாளர் எஸ் செந்தில்குமார் அவர்களும், ஸ்ரீபெரும்புதூர் நகர 5வது வார்டு மகளிர் அணியினர் சக்தி உமா, நவசக்தி, கௌசல்யா உள்ளிட்ட பலர், வல்லக்கோட்டை, மாத்தூர், போந்தூர் உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சிகளில் உள்ள தாய்மார்கள், பெண்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் அதிமுக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், வட்டம் மற்றும் ஊராட்சிக்குட்பட்ட கிளைக்கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், பிற அணி செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பு அழைப்பாளர்களுக்கு உற்சாக வரவேற்பு வழங்கினர்.
பாசம், வீரம், இது அத்தனையும் ஒருங்கே பெற்ற உலகத்திலேயே ஒரு உன்னதமான ஒரு பிறப்பு என்றால் அது பெண்ணினம். இங்கு வந்திருக்கின்ற அத்தனை தாய்மார்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. தன் தாய்க்காக தன் வீட்டிலேயே கோயில் கட்டி கும்பிட்ட ஒரே உத்தம தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு பின்னாலே வந்த தெய்வமாய் கடவுளாய் உலக மக்கள், தமிழகம் மட்டுமல்ல உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் அவருடைய பெயரை மறந்து அம்மா என்று கூப்பிட்ட ஒப்பற்ற கட்சிக்கு தலைமை தாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த வழியிலே நம்முடைய ஒப்பற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், ஏழைகளின் இளவல், ஒரு சாதாரண தொண்டனாய் பிறந்து இன்று ஒரு மாபெரும் கட்சியின் தலைவனாய், நம்முடைய சகோதரனாய், அன்புள்ளம் கொண்ட மாபெரும் தலைவனாய், வருங்கால முதலமைச்சராய் நம்மையெல்லாம் காக்கின்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பினை ஏற்று இருக்கிற நம்முடைய எடப்பாடியார் அவர்களின் பிறந்த நாளை இந்த நாளிலே கொண்டாடுவதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா தாயை நேசித்த கட்சி, ஒரு தாயையே நம்முடைய தலைவியாக கொண்ட கட்சி, அந்த இருவரும் தலைவரை நேசித்த ஒப்பற்ற ஒரு எதிர்கட்சி தலைவராய் வருங்கால முதலமைச்சராக இருக்கிற அவருடைய பிறந்த நாளை நம்ம நலத்திட்டங்களால் தான் நம்ம கொண்டாட முடியும். தாய்மார்களுக்கு பெண்கள் நினைத்தால் மாற்றம் உண்டாகும். வருங்காலத்திலே 2026 மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். மறவாதீர். வருங்காலத்திலே நம் பட்ட துன்பத்திற்கு, இந்த 4 ஆண்டு காலம் பட்ட துன்பத்திற்கு ஒன்றுமே செய்யாத திமுக ஆட்சியை விரட்டுகின்ற ஒரு அற்புத நிகழ்ச்சியாய் இதை முன்னெடுத்துள்ளோம். இந்த நிகழ்ச்சியை நடத்த உத்தரவிட்ட ஆணையிட்ட நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த பணிவான நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மகளிரிலேயே நம்முடைய கழகத்தினுடைய எப்போதும் அக்கா அக்கா என்று நம்மால் அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற அக்கா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அதே போல நம்முடைய கழகத்தினுடைய பொறுப்பாளர், பூத் கமிட்டி பொறுப்பாளர், கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் வைகைச்செல்வன் அண்ணனையும் வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களையும் வரவேற்கிறேன். நம்முடைய முன்னாள் எல்லா பொறுப்பும் வகித்து இன்று அமைதியாக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளராக இருக்கிற காஞ்சி பன்னீர்செல்வம் அண்ணன் வரவேற்கிறேன். குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனி அண்ணன் அவர்களையும் இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறேன். அப்புறம் நம்முடைய சத்யா அவர்களையும் சுந்தரராஜன் அவர்களையும் அண்ணன் பேரவை செயலாளர், இன்னும் நம்முடைய கொள்கைகளை விளக்கிக் கொண்டிருக்க அண்ணன் பேரவை செயலாளரும் ஆர்டி சேகரனும் பிரசித்தா அவர்களையும் ஒன்றிய கழக செயலாளர் அவர்களையும் அப்பா அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் பேரவை செயலாளர், மாணவர் அணி செயலாளர் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். என்னோடு இருந்து இந்த நல்ல நிகழ்ச்சி ஒத்துழைப்பு கொடுத்த ஒன்றிய கழக இரு செயலாளர்கள் நம்முடைய தம்பி சிவகுமார் மற்றும் அவரோடு இணைந்து பல நல்ல எனக்கு மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றியை கூறி முதலிலே நம்ம அண்ணன் பழனி அண்ணன் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் வெற்றி பெற்று மீண்டும் 2026 வெற்றி பெற்று மீண்டும் தமிழகத்திலே முதலமைச்சர் வருவார் என்பது உறுதியாக அறிக்கை இங்கே காணப்படுகிறது. என்று சொன்னால் ஒரு மாபெரும் தலைவர் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இன்றைக்கு 71ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
10ஆம் வகுப்பு படித்த மாணவி வசுந்தரா தேவி ஆண்டியப்பன் இந்த மாவட்டத்திலேயே இரண்டாவது இடத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார். 500க்கு 493 மதிப்பெண்களை பெற்று இந்த மாவட்டத்திலே இரண்டாம் இடம் பிடித்திருக்கிறார். அவருக்கு கழகத்தினுடைய சார்பாக, நம்முடைய போந்தூர் செந்தில்ராஜனுடைய சார்பாக பரிசு தொகையாக 10,000 ரூபாயை வழங்கி அவருடைய மேற்படிப்பு செலவையும் மாவட்ட கழகமே ஏற்றுக்கொள்ளும் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லி நம்முடைய அக்காவின் திருக்கரங்களாலே இந்த பரிசையை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது நம்முடைய அக்காவுடைய திருக்கரங்களாலே 10,000 ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்படுகிறது. சிறப்பான நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களே, கழகத்தினுடைய மீண்டும் தமிழகத்திலே 2026 புரட்சி தமிழ் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்கி காட்டுவோம் என சூளுரைத்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்பாளர்களை உங்கள் அத்தனை பேருக்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொண்டு, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி இது. கடந்த வாரமே நாங்கள் நடத்துவதற்கு முயற்சி செய்தோம்.
எங்களுக்கு சேர வேண்டிய பொருள் கொஞ்சம் வராத காரணத்தினால இந்த கூட்டம் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்க வச்சிருக்கிறோம். இது ஒரு கூட்டம் அல்ல, இந்த கூட்டம் இந்த மாவட்டத்திலே தொடர்ந்து இது போல பெண்களுக்கு புரட்சி தமிழ் எடப்பாடியாருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய விழாவினை தொடர்ந்து நாங்கள் நடத்தி கொண்டிருப்போம். நம்முடைய ஒரே லட்சியம் இன்றைக்கு மக்களை ஏமாற்றி, குறிப்பாக பெண்களை ஏமாற்றி ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்புவோம். மீண்டும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்குவோம் என்பதற்காக நாம் அத்தனை பேரும் சூழலை ஏற்று பணியாற்றுவோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை உருவாக்கிய நம்முடைய அருமை தம்பி போந்தூர் செந்தில்ராஜன் அவர்களுக்கும் அவரோடு இருந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கழக தோழர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக நம்முடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், கழக இலக்கிய அணியினுடைய செயலாளர், கழக செய்தி தொடர்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் முனைவர் வைகை செல்வன் அவர்கள் இப்பொழுது விழா பேருரை ஆற்றுவார்.
வருகை தந்திருக்கிற தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் இந்த அரங்கமே அதிருகிற விதத்திலே நீங்கள் கைதட்டி நம்முடைய எடப்பாடியாருடைய பிறந்த நாள் விழாவை எழுச்சி நாளாக கொண்டாடுகிற இந்த நாளில் பெருமைப்படுத்த வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் முதற்கண் நான் வணங்குகிறேன். சிறப்பு வாய்ந்த நிகழ்வு ஏற்கனவே நடத்தப்படுவதற்காக திட்டமிட்டு நம்முடைய அருமைக்குரிய அக்கா, நம்முடைய முன்னாள் அமைச்சர், கழக மகளிர் அணி செயலாளர் அவர்கள் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிற வேளையிலே இன்று மீண்டும் இந்த சிறப்போடு, இன்னும் கூடுதல் சிறப்போடு இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆற்றல் மிகுந்த நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமையண்ணன் சோமசுந்தரம் அவர்களோ, நம்முடைய ஆருயிர் சகோதரர் போந்தூர் செந்தில்ராஜ் அவர்கள் சிறந்த முறையிலே இந்த பணிகளை எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார். நம்முடைய ஆருயிர் அண்ணன் 12ஆம் தேதி மே திங்கள் பிறந்த நாள் விழாவை தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடினார். ஒரு தலைவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதற்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்னுடைய பிறந்த நாளை எல்லாம் கொண்டாட வேண்டாம், நாம் எளிமையோடு இருக்க வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறந்த நாள் கொண்டாடினார்கள் என்று சொன்னால் அவர் ஏற்றமிகு தலைவர், எழுச்சி மிகுந்த தலைவர், மனிதநேய மிக்க தலைவர், மானிட பெற்றுமிக்க தலைவர், தமிழ்நாடு மாத்திரமல்ல உலக தமிழினத்திற்கே ஒப்பற்ற தலைவர் தான் நம்முடைய மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவரே எழுச்சியோடு மக்கள் பிறந்த நாள் விழாவை கொண்டாடினார். அதை போல அவருக்கு பிறகு அவருடைய வாரிசாக விளங்கி இந்த இயக்கத்தை 50 ஆண்டு காலத்திற்கு மேலாக அழைத்து வந்தவர், வெற்றியை தேடி தந்தவர், எல்லோருக்கும் உயர்வு தந்தவர், சாமானிய தொண்டனை கூட சரித்திர நிகழ்வு மிக்கவர்களாக அமைச்சராக, சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, சேர்மனாக, ஒன்றிய கவுன்சிலராக, கூட்டுறவு சங்கத்த பதவிகளை வகிப்பவர்களாக என்று பச்சைமையிலே கையெழுத்திடுகிற ஒரு மிகப்பெரிய இயக்கத்தின் உடன்பிறப்புகளை பெற்றிருக்கிற இயக்கத்தை தந்து அந்த இயக்கத்தை தடந்தோள் அமைத்து 50 ஆண்டு காலத்திற்கு மேலாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு வந்து இது 100 ஆண்டுகளுக்கு தாங்கும் என்கிற விதத்திலே உரம் போட்டு வளர்த்த தலைவி நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாளை நாம் எல்லா நாட்களிலும் கொண்டாடி மகிழ்ந்தோம். இன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வாரிசாக, புரட்சி தலைவி அம்மாவுடைய வாரிசாக நம்மிலே இருந்து ஒருவர் வந்திருக்கிறார். அவர்தான் நம்முடைய எடப்பாடியார் அவர்கள். அப்படி இருந்தால் கூட எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். நாம் எல்லோரும் அந்த விழாவை எளிய விழாவாக இரத்த தானமாக கொடுக்கலாம், இது நலத்திட்ட உதவிகளாக வழங்கலாம், ஒரு ஆடம்பரமாக இருக்க வேண்டாம், ஒரு எழுச்சியோடு இருக்க வேண்டுமே தவிர அதுல மிகப்பெரிய ஆடம்பர நிகழ்வாகவோ எந்த ஆர்ப்பாட்டமோ இருக்க வேண்டாம் என்று சொல்லுகிற ஒரே ஒரு தலைவர் தான் எடப்பாடியார் அவர்கள். அவருக்குத்தான் இன்று மக்களுக்கு பயன்படுகிற விதத்திலே இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற நிகழ்ச்சியாக இருக்கிறது. இன்று எல்லோரும் என்ன சொல்கிறார்கள்? இந்த ஸ்டாலின் எப்போது இந்த ஆட்சி போகும், இந்த ஸ்டாலின் எப்போது வீட்டுக்கு போவார், மீண்டும் அதிமுக ஆட்சி எப்போது வரும், அண்ணன் எடப்பாடியார் எப்போது கோட்டைக்கு போய் முதலமைச்சர் ஆவார் என்கிற கேள்வி நாடு முழுவதும் எழுந்து விட்டது. இன்று நான் காலையிலே மதுரையிலிருந்து நான் விமானத்தில் வருகிற போது என் பக்கத்தில் சிவகுமார் என்கிற ஒருவர் இருந்தார். அவர் கேஸ் கம்பெனி வைத்திருக்கிறாராம். அவர் அண்ணா நகர் பகுதியிலே சென்னை மதுரையிலே இருக்கிறவர். அவர் ஹைதராபாத்துக்கு போகிறாராம். அவர் சொன்னார், அடுத்த ஆட்சி அதிமுகவின் ஆட்சி தான் சார், எழுதி வச்சுங்க. நான் சொன்னேன், எப்படி சொல்றீங்கன்னு கேட்டேன். அதற்கு காரணத்தை எல்லாம் சொன்னார். அதிமுக ஆட்சியில எல்லா பிரச்சனைகளும் இல்லை, எதுனாலும் அமைச்சர்களை சந்திக்கலாம், இன்னைக்கு எதுனாலும் நடக்க முடியவில்லை. இன்னைக்கு மதுரையிலே மூர்த்தி என்கிற ஒரு அமைச்சர் கந்து வெட்டி கொடுத்து வாங்கி கொண்டிருந்தவர் இன்று கந்து வெட்டியை போல பத்திரப்பதிவு துறையே மாற்றி விட்டார் என்று எனக்கு அருகிலே இருக்கிறவர் சொன்னார். இப்படி தமிழ்நாடு முழுவதும் எங்கு பார்த்தாலும் இந்த பேச்சு வந்துவிட்டது. அந்த பேச்சு தான் வெற்றியை தேடித்தரும். அடுத்து அம்மா ஆட்சி வரும் என்று சொன்னார்கள். அம்மா மீண்டும் வந்தார். அடுத்து எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வருவார் என்று சொல்லி இருக்கிறார்கள். மீண்டும் நடக்கும். இதோ நீங்களே சாட்சியாக இவ்வளவு பேர் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்குகிற காஞ்சிபுரம் மாவட்ட கழகத்தின் சார்பிலே நம்முடைய ஏற்பாடு செய்திருக்கிற வழக்கறிஞர் போந்தூர் செந்தில்ராஜ் அவர்களுக்கும் துணை நின்ற அத்தனை பேர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக முதன்மையாக விழா பேருரையாற்றி உங்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவிகளை வழங்கி உரையாற்ற வருகிறார் அருமைக்குரிய அக்கா கழக மகளிரினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அவர்கள்.
வருகை தந்திருக்கிற தாய்மார்களே, கழகத்தினுடைய உடன்பிறப்புகளே, பத்திரிகை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல்ல நீங்க எல்லாருமே அண்ணன் எடப்பாடியார் நீடூழி வாழணும், இந்த நாட்டுக்கு அவர் வந்துதான் சேவை செய்யணும்னு நீங்க எல்லாரும் மனசார அவரை வாழ்த்தணும். ஏன்னா இங்க வயசான அம்மாக்கள்லாம் இருக்காங்க, ஆதிபராசக்தி ஓம் சக்தி மாதிரி எல்லாரும் இங்க உட்கார்ந்துருக்கிறீங்க, ஆத்தா பெரியபாளையம் மாதிரி ஆத்தா மாதிரி எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறீங்க, முண்டக்கண்ணி மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க. எல்லாரும் வந்து அந்த கடவுள் உருவத்துல உட்கார்ந்துருக்கிற நீங்க எல்லாருமே அண்ணன் எடப்பாடியார் அவர்களை மனதார வாழ்த்த வேண்டும் என்று நான் முதல்ல உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருமே இங்க உட்கார்ந்திருக்கிற பெண்கள் எல்லாருமே தெய்வங்கள் தான். இந்த நாட்டை தாய் நாடுன்றோம், மாதாவை பாரத மாதான்றோம், இந்த தேசத்தை தாய் தேசம்ன்றோம். ஆக நீங்க எல்லாருமே தெய்வங்கள் தான், தாய்மார்கள்லாம் தெய்வங்கள் தான். அம்மாவை சுத்தி சுத்தி வர்றவர் எங்க அண்ணன் எடப்பாடியாரு. அவரை நீங்க எல்லாம் வாழ்த்தணும். அவர் அம்மாவை நேசிக்கிறவர், அம்மாவை தெய்வமா நினைக்கிறவர், அம்மாவை என்னைக்குமே தொடர்ந்து வணங்குறவர். அவர் நீடூடி வாழணுன்றது நீங்க எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணணுன்றத நான் ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, இன்னைக்கு அண்ணனுக்கு பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அண்ணன் எடப்பாடியார் 3 பேர் ஒரே மாதிரி தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அவருக்கு பிறந்த நாள்னு நாங்கெல்லாம் மாலைகளெல்லாம் எடுத்துட்டு அவர் வீட்டுக்கு ராமாபுரம் தோட்டத்துக்கு போவோம். அப்ப போகும்போது அவருக்கு ஜனவரி 17ஆம் தேதி பிறந்த நாள். புரட்சி தலைவருக்கு பிறந்த நாள் ஜனவரி 17. நாங்கெல்லாம் மாலையெல்லாம் எடுத்துக்கிட்டு போனா உடனே அவர் என்ன செய்வார், வாசலுக்கு வருவார், எங்க எல்லாரையும் பார்ப்பாரு. பார்த்துட்டு எங்க வந்தீங்கன்னு கேட்பாரு. உங்களுக்கு பிறந்த நாள் நாங்கள் மாலை போட்டு வந்துடலாம், மரியாதையே கிளம்புங்க எல்லாரும். இந்த மாலையை கொண்டு போய் எங்க அம்மா படத்துக்கு போட்டு போங்க, எங்க அம்மா உருவம் வச்சிருக்கேன் அங்க போட்டு போகணும், நாளைக்கு வாங்க, இன்னைக்கு யார் வராதீங்கன்னு துரத்தி விட்டுருவாங்க. அவரே திட்டி அனுப்பிச்சிடுவாரு. பிறந்த நாள்னா அம்மாவை கும்பிடணும்னு சொன்னவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அடுத்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு பிறந்த நாள்னு நாங்கள்லாம் அம்மா வீட்டுக்கு போகும்போது அம்மா எங்களை எல்லாம் பார்க்கவே மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. அம்மா தகவல் பிஏ மூலமா சொல்லி விட்டுருவாங்க, யாரையும் நான் பார்க்க மாட்டேன், யாராவது ஒரு ஏழைக்கு உதவி பண்ண சொல்லி, இன்னைக்கு யாராவது ஒரு ஏழைக்கு சோறு போடு, ஒரு ஏழைக்கு துணி வாங்கி கொடு, ஒரு படிக்கிற பிள்ளைக்கு பேனா வாங்கி கொடு, படிக்கிற பிள்ளைக்கு பென்சில் வாங்கி கொடு, எதுவுமே முடியல, உங்ககிட்ட 10 பைசா தான் இருக்கா, அந்த 10 பைசாவுக்கு ஒரு பள்ளி மிட்டாய் வாங்கி ஒரு குழந்தைக்கு கொடுன்னு சொன்னவங்க புரட்சி தலைவி அம்மா. பார்க்க மாட்டாங்க யாரையுமே. புரட்சி தலைவராவது வெளியில வரும்போது பார்ப்பாரு, பார்த்துட்டு கையை காட்டிட்டு போயிட்டே இருப்பாரு, நின்று பேச மாட்டாரு. ஆனா புரட்சி தலைவி அம்மா பார்க்கவே மாட்டாங்க.
அங்கிருந்து துரத்தி விட்டுருவாங்க. முதல்ல யாராவது ஏழைக்கு உதவி செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லி விட்டுருவாங்க. அம்மா சொன்னதைத்தான் எங்கள் அண்ணன் எடப்பாடியாரும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அண்ணன் எடப்பாடியார் யாராவது ஒருத்தருக்கு நன்மை செய்யுங்க, வாழ்க்கையில தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம். அதைத்தான் இன்னைக்கு போந்தூர் செந்தில்ராஜ நான் வரும்போது உள்ள பார்த்த மண்டபத்துக்குள்ள இந்த கல்யாண மண்டபம் அளவுக்கு ட்ரம் இருக்கு. அதை நான் கேட்டேன், என்ன இவ்வளவு பெருசா இருக்குன்னு கேட்டேன். இதை மாதிரி இன்னும் 4 வந்துகிட்டு இருக்குன்னா வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அவ்வளவு பெரிய ட்ரம். தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம். அருமை தம்பி போந்தூர் செந்தில்ராஜன் அவர்கள் மிக சிறப்பாக உங்களுக்கு ஆடை கொடுத்து, அதை விட பெரிய வேடிக்கை தெரியுமா? போன வாரம் ஏன் கொண்டாடல தெரியுமா? அருமை சகோதரர் சோமசுந்தரம் சொன்னார், ஒரு பொருள் வர வேண்டி இருந்துச்சு, அதான் லேட் ஆயிடுச்சு. அது இல்லை, அவர் கணக்கு போட்டது ஒண்ணு, வந்தது ஒண்ணு. உங்களை எல்லாம் கூட்டி வச்சு பத்தாதுன்னு அனுப்ப முடியாது. அதனால அவர் என்ன பண்ணாரு, மேற்கொண்டு ஆர்டர் போட்டு அது வந்ததுக்கு பிறகுதான் நடத்தணும்னு முடிவெடுத்து தான் இன்னைக்கு பண்றாரு. அவர் தம்பி சோமசுந்தரம் அப்படியே லேசா லைட்டா சொல்லிட்டு விட்டாரு. இதுதான் நடந்தது. எதுக்கு சொல்ல வர்றேன்னா, ஏழைகளுக்கு ஏதாவது உதவி செஞ்சு இந்த பிறந்த நாளை கொண்டாடணும்னு அண்ணன் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது, பெண்கள் இங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கிறீங்க, உங்களை நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். தேர்தல் வரப்போகுது இன்னும் 9 மாசத்துல. நீங்க ஓட்டு போடணும்னா கொஞ்ச நேரம் நல்லா யோசிச்சு பார்த்து ஓட்டு போடுங்க. இங்க அருமை தம்பி வைகை செல்வன் சொன்னாருங்க, ஒருத்தர் பிளைட்ல வரும்போது என்கிட்ட பேசிட்டே வந்தாரு, அடுத்த ஆட்சி உங்க ஆட்சி தான் வரணும்னு சொன்னாருன்னு. அவருக்கு நடந்த சம்பவத்தை அவர் சொன்னாரு. நான் எனக்கு நடந்த சம்பவத்தை ஒன்று சொல்ல விரும்புறேன். நான் கும்பகோணத்துக்கு பக்கத்துல ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். ஆலங்குடியில குரு பகவான் கோயிலுக்கு குரு பயிற்சிக்கு போயிருந்தேன். போயிட்டு நான் ஒரு ஹோட்டல்ல தங்கியிருந்தேன். அதே ஹோட்டல்ல யாரோ தங்கியிருக்கிறாங்க, யாருன்னு எனக்கு தெரியாது. நான் பில்லை செட்டில் பண்ணிட்டு சில்லறை வரணுன்றதுக்காக உட்கார்ந்துருக்கேன். ஒரு குடும்பத்தோட லக்கேஜோட வந்தாங்க. அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. அவங்க கிட்ட வந்து என் பேரை கேட்டாங்க. ஆமான்னு. எடப்பாடியார் எப்படி இருக்கிறாருன்னு கேட்டாங்க. நல்லா இருக்காரு, சந்தோஷமா ஹாப்பியா இருக்கிறாரு, அவருக்கு பிறந்த நாள் நல்ல சிறப்பா இருக்கு நானுன்னு சொல்லி அவர்கிட்ட. உடனே அவர் சொன்னாரு, நான் அமெரிக்கால இருந்து வந்திருக்கிறேன், நல்லா கேளுங்க, அமெரிக்கால இருந்து வந்திருக்கிறேன். இந்த கோவில் ஆன்மீக சுற்றுலா மாதிரி நானும் என் மனைவி வந்திருக்கிறோம். என் பிள்ளைங்க எல்லாம் அங்கே இருக்கிறாங்க. 15 நாள் லீவ் போட்டுட்டு வந்திருக்கிறேன். வந்துட்டு இப்போ வந்து பின்னொரு ஊருக்கு, தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு போகிறேன். தயவு செய்து நான் கோயில் சுற்றுலாக்கு தான் வந்தேன். கண்டிப்பாக அடுத்த தடவை எடப்பாடியார் தாங்க வரணும், நீங்க எல்லாரும் கடுமையா உழைக்கணும் அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னார். உடனே நான் சொன்னேன், எல்லாரும் நல்லா தாங்க பாடுபட்டு இருக்கிறோம், நாங்க கண்டிப்பாக தான் அவர் வருவாருன்னு நான் சொன்னேன். உடனே அவர் சொன்னாரு, அமெரிக்காவில் இருக்கிறவன் ஏன் இந்த மாதிரி ஆசைப்படுறான்னு நீங்க கேட்கக்கூடாதுமா, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் சென்னை தான், அடையாறுல இருந்து அங்க போய் செட்டில் ஆகிருக்கிறேன். அடையாறுல எனக்கு ஒரு வீடு இருக்கு, அடையாறுல ஒரு வீடு இருக்கு. அம்மா இருந்தாங்க. என் வீட்டுக்கு வரி அம்மா இருக்கும்போது 16,000 ரூபாய். அம்மா இருக்கும்போது வீட்டுக்கு வரி 16,000 ரூபாய். அண்ணன் எடப்பாடியார் இருக்கும்போது 1000 ரூபாய் ஏற்றி 17,000 ரூபாய். நான் ரசீதெல்லாம் வச்சிருக்கேன். ஆனா இப்போ ஸ்டாலின் ஆட்சியில நான் கிட்டத்தட்ட 1.25 லட்சம் ரூபாய் அந்த வீட்டுக்கு வரி கட்டுறேன். அவர் சொன்ன வார்த்தை, நான் பரவாயில்ல அமெரிக்காவில் இருக்கிறேன், சம்பாதிக்கிறேன், கட்டிடுவேன். ஆனா சாதாரண ஜனங்க அந்த வீட்டுக்கு வரி கட்டணும்னா 3 மடங்கு ஏற்றிருக்காங்க, எப்படி கட்டுவாங்க? அவங்க சாதாரண ஜனங்க அந்த ஒரு வீட்டு வாடகையை வாங்கி தான் சாப்பிடுவாங்க. ஒரே வீட்டு வாடகை வாங்கி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு 3 மடங்கு வரி போட்டா எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னு இந்த அமெரிக்கக்காரர் என்கிட்ட கேட்டாரு. எதுக்கு இதை சொல்றேன்னா, அமெரிக்காவில் இருக்கிறவங்க கூட அண்ணன் எடப்பாடியார் தான் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு கொடுமையான ஆட்சி இந்த ஆட்சி. நான் இங்க தாய்மார்கள்ட்ட சொல்லிக்க விரும்புறேன், அந்த 1000 ரூபாய் வந்து உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? ஒரு பூ வாங்க முடியுமா? ஒரு அல்வா வாங்க முடியுமா? ஒரு வெங்காயம் வாங்க முடியுமா? அழுகிற பிள்ளைக்கு பிஸ்கெட் வாங்க முடியுமா? சாக்லேட் வாங்க முடியுமா? இவன் கொண்டு போய் டாஸ்மாக்ல தொலைச்சிட்டு வந்துருவான். இப்படி கொடுத்துட்டு இப்படி வாங்கிட்டு போயிடுவான், அவ்வளவுதான். இப்படி கொடுக்குறான் உங்ககிட்ட, ஆனா இப்படி டாஸ்மாக் வாங்கிட்டு போயிடுறான். அந்த 1000 ரூபாய் காட்டி காட்டி எவனாவது கேட்டான்னா நீங்க பதில் சொல்லுங்க, என்ன நாங்க தானே அதை திருப்பி உங்ககிட்ட கொடுக்குறோம்னு கேளுங்க. எவனும் பதில் சொல்ல முடியாது. அந்த டாஸ்மாக்ல தான் 1000 கோடி சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. எங்க அண்ணன் எடப்பாடியார் நேற்றுக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. முதல்ல யார் அந்த சார்னு கேட்டாரு, இப்ப யார் அந்த தம்பின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. 1000 கோடி ஊழல், யார் அந்த தம்பி கேட்கிறாரு. நாக்க புடுங்கிட்டு சாவற மாதிரி இங்க எல்லாம் டாஸ்மாக் முறைகேடு நடந்துட்டு இருக்கு 1000 கோடியில. அவர் ஊட்டியில பொண்டாட்டியோட போய் ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கிறாரு. அவரு நாட்டை பத்தி கவலையே இல்லை. நான் தயவு செய்து கேட்டுக்கிறேன், வர்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆக்கினீங்கன்னா நீங்க கேட்டதெல்லாம் புரட்சி தலைவி அம்மா கொடுத்தார் பாருங்க. தாலிக்கு தங்கம் வரும், மிக்சி கிரைண்டர் ஃபேன் வரும், லேப்டாப் வரும். அம்மா என்னென்ன கொடுத்தாங்களோ எல்லாமே உங்களுக்கு வரும். அண்ணன் என்னென்ன ஆட்சியில் இருக்கும்போது கொடுத்தாரோ இதெல்லாம் உங்களுக்கு வரும். தாய் வீட்டு சீதனமாக எந்த ஆட்சி வேணுன்றதை முடிவு பண்ணிட்டு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் ஆக்குங்கள் ஆக்குங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, பெரிய பாய்மார்க்கு, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு AJ music academy, Apollo pharmacy மேல்தளத்தில்.